ஓம் ஹ்ரீம் பைரவி க்ளாம் ஹ்ரீம் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ருத்ராய நமஹ. வணக்கம். NextGen Astro ஆடியன்ஸுக்கு வந்து வணக்கம். நான் வந்து இந்த ஜோதிடத்தில் ஒரு ஃபேமிலியில் பிறந்த ஒரு ஆள். எப்படின்னா, என் ஃபேமிலியில் வந்து எல்லாருமே ஜோதிடர்கள் தான். ஆனால் எனக்கு வந்து இந்த விஷயத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. எப்படின்னா, இது நிஜமா பொய்யா, எப்படி எப்படி சொல்லுவாங்க இந்த ஃபியூச்சர் பற்றி எல்லாமே. அப்படி நான் பார்த்தப்போ இங்கே நிறைய விஷயங்கள் இருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு. எப்படின்னா, ஜெமினி அஸ்ட்ராலஜி இருக்கு, நாடி அஸ்ட்ராலஜி இருக்கு, வேதிக் அஸ்ட்ராலஜி இருக்கு, பிரஷ்ன சாஸ்திரம் இருக்கு, அது இல்லாம இந்த கௌரி அஸ்ட்ராலஜி சொல்லுவாங்க அது இருக்கு, ரமல சாஸ்திரம் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஆனா இதுல வந்து உண்மையாவே நாம ஒரு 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 மனிதர் லைஃப்ல நடந்திருக்கிற விஷயங்களை நம்ம சொல்ல முடியும். அதுக்கு வந்து சரியா அனாலிசிஸ் பண்ணணும். ஹாரோஸ்கோப், இந்த ஜாதகம் எப்படி பார்க்கறதுன்னா, லக்னம், அந்த டிவிஷனல் சார்ட்ஸ், ஷோடச வர்க்கம்னு சொல்லுவாங்க, அஷ்டக வர்க்கம் பார்க்கணும். நிறைய விஷயங்களை பார்த்து ஒரு மனிதர் லைஃப்ல நடக்கிற ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி பாமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து இந்த வேதிக் அஸ்ட்ராலஜில நாம நிறைய ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ இது இந்த மாதிரி நான் என்னோட ரிசர்ச் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் நிறைய என்கிட்ட நிறைய ஜாதகங்கள் இருக்கு, நிறைய கைரேகை ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்கு. ஸோ ரிசர்ச் போயிட்டு இருக்கு. நான் ஒரு புக் எழுதணும்னுட்டு இருக்கேன். ஸோ என்னோட ஒரு இன்டென்ஷன் என்னன்னா, உண்மையான ஜோதிடத்தை நம்ம மக்கள் கிட்ட ஒரு சேர்த்தணும் என்ப மாதிரி என்னோட ஒரு இன்டென்ஷன் இருக்கு. இங்க இன்னொரு விஷயம் இருக்கு. எப்படின்னா, இந்த ஜோதிடர்கள் வந்து எப்படின்னா ஒரு காஸ்ட்லியான ரெமெடி சொல்லிட்டு இருக்காங்க. ஜெம் ஸ்டோன் சொல்லுவாங்க, நியூமராலஜி, பேர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, அந்த சனிக்கிழமை இது பண்ணுங்க, திங்கக்கிழமை இது பண்ணுங்க, என்னென்னமோ சொல்றாங்க இல்லையா, எல்லாமே ஜோதிடத்துல கிடையாது. ஸோ எப்படின்னா சிம்பிளான ரெமெடிஸ் தான் இருக்கு. இப்போ புருஹத் பராசர ஹோரா சாஸ்திரம் எடுத்துக்கோங்க. அங்கே வந்து பராசர மகர்ஷி வந்து சிம்பிளான ரெமெடி சொல்லியிருக்காங்க. மந்திர ஜபம் சொல்லியிருக்காங்க, தானங்கள் சொல்லியிருக்காங்க, கஷ்டத்துல இருக்கிறவருக்கு ஏழைகளுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுதான் சிம்பிளான ரெமெடிஸ். இந்த ரெமெடிஸ் பண்ணாலே போதும், கிரகங்கள் சாந்தி ஆகும். அது இல்லாம நாம நினைச்சிட்டு இருக்கிற அந்த ஒரு பிரச்சனை கூட சால்வ் ஆயிடும். ஸோ இதுதான் உண்மையான ஒரு ஜோதிடம். ஆனா இங்க என்னன்னா, அவர் என்னென்னமோ சொல்றாங்க, பணம் வாங்குறதுக்காக என்னென்னமோ பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. சிம்பிளான ரெமெடிஸ் பண்ணிட்டு நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. உண்மையான ஜோதிடத்துல அதுதான் இருக்கு. உண்மையான ஜோதிடம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நமக்கு வந்துட்டு இருக்கிற அந்த பிளானட்டரி காம்பினேஷன்ஸ் என்ன இருக்கு, அது எல்லாமே நம்ம செஞ்சிருக்கிற கர்மத்தினாலதான் வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த நெகட்டிவ் கர்மம் செஞ்சதுனாலதான் இந்த பிளானட்டரி காம்பினேஷன் இருக்கு. அது நாம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது. ஆனா அதை ரெடியூஸ் பண்ண முடியும், அது நம்ம கம்மி பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் நான் உண்மையான ஒரு ஜோதிடத்தை இந்த மக்களுக்கு நான் சொல்லணும்ன்ற மாதிரி தான் இந்த ப்ரொஃபஷன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். மகர ராசியில பிறந்தவருக்கு வந்து இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்ற மாதிரி நாம பார்க்கலாம். ஸோ என்னென்ன நடக்கும், நாம ஒரு ஜாதகம் பார்க்கும்போது சில பேர் வந்து எப்படின்னா, நம்ம இந்த ஒரு நாடி ஜோதிடம் படி நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். ஆனா எக்ஸாக்டா ஒரு டேட் ப்ரெடிக்ட் பண்றது, ஒரு இவெண்ட் எப்படி நடக்கும், இவெண்ட் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணணும்னா நம்ம லக்னம் இம்ப்ரூவ் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். லக்னம் இல்லாம ப்ரெடிக்ஷன் கொடுக்க முடியாது. ஆனா ஜென்ரலா ஒரு ராசி மேல என்ன நடக்கும்ன்ற மாதிரி ஒரு சில ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த மகர ராசியில பிறந்தவர், மகர ராசியோட ராசியாதிபதி யாரு? சனி. ஸோ இந்த சனி வந்து மூணாவது வீட்டுல இருக்கா, இந்த ரெட்ரோகிரேட் சனி. ஸோ இவருக்கு வந்து இந்த சாட்டர்னோட கேரக்டர் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மகர ராசியில பிறந்தவர் ஃபர்ஸ்ட் கேரக்டர் வந்து லேசினஸ், ரெண்டாவது வந்து கல்யாணம் டிலே ஆயிடும் இந்த ராசியில பிறந்தவருக்கு, மூணாவது வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ஓல்ட் டைப், ரொம்ப சீரியஸான பர்சன்ஸ் இருப்பாங்க இப்போ இருப்பாங்க. இந்த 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 ராசியில பிறந்தவர் வந்து ரொம்ப சீரியஸான ஆள். அதுக்கப்புறம் வந்து சாட்டர்ன் வந்து இப்போ நாடி ஜோதிடத்துல வந்து சாட்டர்ன் வந்து தசம பாவம் பார்ப்பாங்க. அவர் எந்த மாதிரி ஜாபுக்கு போவாங்க, எந்த மாதிரி கரியர்ல போவாங்கன்னு பார்க்கறதுக்கு. இந்த சாட்டர்னோட இந்த சனி கிரகத்தோட சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த மகர ராசியில பிறந்தவருக்கு. இப்போ இருக்கிற கிரகங்களோட ஸ்தானம் பத்தி நம்ம பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து இவருக்கு வந்து செவன்த் ஹவுஸ்ல அவ்வளவு நல்லதில்லை. ஆனா கல்யாணம் யாருக்கு நடக்கலையோ, யாருக்கு கல்யாணம் டிலே ஆயிட்டு இருக்கோ அவர் எல்லாருக்குமே கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். ஆனா சம்பந்தம் வரலாம். ஆனா இங்க இன்னொரு விஷயம் பார்க்கணும், ஜாதகத்துல நிறைய அஃப்ளிக்ஷன்ஸ்கள் இருக்கக்கூடாது. அஃப்ளிக்ஷன்ஸ்னா இப்ப எப்படின்னா செவ்வாய் தோஷமோ இல்ல சில டிலே காம்பினேஷன்ஸ் சொல்லுவாங்க, கல்யாணம் டிலே பண்ற காம்பினேஷன்ஸ். இந்த சனி கிரகமும் செவன்த் ஹவுஸ்ல இருக்கிறவருக்கு வந்து ரொம்ப டிலே ஆயிடும். ஸோ அந்த மாதிரி காம்பினேஷன்ஸ்ல இருக்கக்கூடாது. ஆனா அப்படி ஜென்ரலா பார்த்தா இந்த மகர ராசியில இருக்கிறவருக்கு வந்து கண்டிப்பா திருமண யோகம் இருக்கு. ஒருவேளை ஜூபிட்டர் டிரான்சிட் இங்க வந்தா செவன்த் ஹவுஸ்க்கு எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி கல்யாணத்துக்கு கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். ஆனா இந்த மகர ராசியில பிறந்தவருக்கு வந்து ப்ராப்பர்ட்டி வாங்குற ஒரு யோகம் இருக்கு இந்த டைம் பீரியட். எந்த பொருளா இருக்கலாம். எப்படின்னா அது ப்ராப்பர்ட்டி ஆயிருக்கலாம், அது வெஹிக்கல் ஆயிருக்கலாம், அது ஒரு கேட்ஜெட் ஆயிருக்கலாம். இந்த மாதிரி பொருள் வாங்குற ஒரு வாய்ப்பு அதிகமா இருக்கு இந்த மாதத்துல. உங்களுக்கு ஏதாவது பிளான்ஸ் இருந்தா, இந்த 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 பொருள் வாங்குற ஒரு பிளான்ஸ் இருந்தா, ப்ராப்பர்ட்டி வாங்குற பிளான்ஸ் இருந்தா கண்டிப்பா நீங்க இந்த செப்டம்பர் மாதத்துல இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் இப்போ ஒரு நாம இப்போ வீடை கட்டணும்னா அதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு என்விரான்மெண்ட் கிரியேட் ஆகணும் இல்லையா? அங்கே வந்து நமக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கணும், லோன் கிடைக்கணும். இந்த மாதிரி ஒரு இந்த மாதத்துல நீங்க ஸ்டார்ட் பண்ணா, செப்டம்பர் மாதத்துல மகர ராசியில பிறந்தவர் அந்த வேலை வந்து வித்தவுட் எனி அப்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒரு பிரச்சனையும் இல்லாம அது கம்ப்ளீட் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி இந்த மகர ராசியில பிறந்தவருக்கு வந்து வீடு கட்டுற யோகம் இருக்கு, அந்த வீடு வாங்குற யோகம் இருக்கு, பொருள் வாங்குற யோகம் இருக்கு, லேண்ட் வாங்குற யோகம் இருக்கு. இது எல்லாமே நடக்கிற வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த செப்டம்பர் மாதத்துல உங்க மனசுல அது இருந்தா டவுட்டே இல்லாம நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடணும். இதுக்கப்புறம் வந்து ஷஷ்ட பாவத்துல குரு கிரகம் இருக்கிறது வந்து கண்டிப்பா ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்கும். குரு கிரகம் வந்து டயாபெட்டிஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து சில பேருக்கு வந்து டயாபெட்டிஸ் மட்டும் இல்லை, சில பேருக்கு வந்து வயிறு எப்படின்னா ஸ்டமக் ரிலேட்டட் இஷ்யூஸ் அந்த குரு கிரகம் கொடுக்கும். அது நம்ம ஜாதகத்துல எப்படி இருக்கும் பார்க்கணும். இப்போ நான் என்னோட ரிசர்ச்ல யார் யாருக்கு இந்த குரு கிரகம் வந்து லக்னத்தை பார்க்குமோ, ஃபார் எக்ஸாம்பிள் உங்க மகர லக்னம்னு சொல்லிக்கோங்க, அங்க இந்த செவன்த் ஹவுஸ்ல வந்து ஜூபிட்டர் உங்க லக்னத்தை பார்த்துட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பா அவருக்கு டயபெட்டிஸ் வந்துடும். ரொம்ப சின்ன வயசுலயே டயபெட்டிஸ் வந்துடும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ உங்க ஜாதகத்துல ஜூபிட்டர் எங்க இருக்கு, குரு கிரகம் எங்க இருக்குன்னு நீங்க பார்க்கணும், சரிங்களா? ஸோ இப்போ இந்த மகர ராசியில பிறந்தவருக்கு வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லது இல்லை. எதுக்குன்னா இந்த ஃபிஃப்த் ஹவுஸ் லார்டு வந்து சிக்ஸ்த்துக்கு போயிட்டா அது ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப நல்லது இல்லை. ஆனா இது வந்து புதுசான வெஞ்சர்ஸ், இவ்வளோ பிஸ்னஸோ இல்லை ஸ்டார்ட் அப்ஸோ பண்றதுக்கு யாராவது யோசிச்சிருக்கீங்களோ அவருக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. சில பேர் வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க, அவருக்கு வந்து ரொம்ப நல்ல டைம் இருக்கு, ரொம்ப சக்சஸ் இருக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இந்த மகர ராசியில பிறந்தவருக்கு வந்து சக்சஸ் இருக்கு. ரெமெடியானா நீங்க சேட்டன் சம்மந்தப்பட்ட இந்த சனி கிரகத்துக்கு சம்மந்தப்பட்ட எந்த விதமான ரெமெடி பண்ணாலும் போதும். நான் ஒரு ரெமெடி சொல்லியிருந்தேன் ரீசெண்டாக, எப்படின்னா ஸோ எந்த ரெமெடி பண்ணலாம்னு கேட்பாங்க. இந்த சனி என்ன ஒரு ஓல்டு பர்சன், அந்த ஓல்டு பர்சனுக்கு நீங்க ஏஜ் ஆனவருக்கு ஏதாவது உதவி பண்ண போதும். வணக்கம். என்னன்னா நான் நிறைய பேருக்கு ரெமெடிஸ் பத்தி சொல்லியிருக்கேன். ஸோ ரெமெடிஸ் என்னன்னா யந்திரம், மந்திரம், தந்திரம். ஸோ இந்த மூணு விதமான ஒரு ரெமெடிஸ் இருக்கு. ஸோ நான் யூஸ்வலாக சஜஸ்ட் பண்றது மந்திர ஜபத்தை சஜஸ்ட் பண்றேன். ரெண்டாவது வந்து யந்திரங்களை நாமே கையால செஞ்சு நாமே அனுப்புறோம். இப்படி எதுக்குன்னா நிறைய பேர் வந்து இந்த மார்க்கெட்ல எல்லாமே வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் எனர்ஜி இருக்காது. எதுக்குன்னா ஒரு பர்டிகுலரா ஒரு நட்சத்திரத்துல எழுதி பூஜை எல்லாம் பண்ணி அது நம்ம இன்ஸ்டாலேஷன் சொல்லுவாங்க. அந்த டைம்ல பூஜை பண்ணாதான் அதுக்கு எனர்ஜி இருக்கும். மூணாவது வந்து பூஜைகளை எனர்ஜி சித்தி இருக்கிறத பண்ணணும். ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கிறவர், அதுக்கு எப்படின்னா ஜாதகத்துல பஞ்சம பாவம் ஸ்ட்ராங்கா இருக்கிற ஜபம் பண்ணாதான் நல்லது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நீங்க இந்த ஜபத்தை இந்த பூஜையை நீங்க புக் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து யந்திரத்தை கூட நீங்க புக் பண்ணலாம். பர்டிகுலர் இன்டென்ஷன், உங்க ஜாபுக்காக, உங்க கல்யாணத்துக்காக, உங்க ஃபேமிலி ஹாப்பினஸுக்காக நீங்க அந்த யந்திரத்தை நீங்க வாங்கிட்டு பூஜை பண்ணலாம். அதை உங்ககிட்ட வச்சுக்கலாம். அது எப்படி வச்சுக்கிறது, அது எப்படி பூஜையில பண்ணணும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட இப்போ பர்த் டைமு டேட் எல்லாமே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அப்போ பாமிஸ்ட்ரி படி நாம நிறைய விஷயங்களை நாம சொல்லலாம். எப்படின்னா உங்க கை ரேகையை பார்த்து, இப்போ ஆர்ஜி ராவன் சொல்லிட்டு ஒரு பெர்சன், ஒரு நாடி ஆஸ்ட்ராலஜர் இருக்காங்க. இப்போ இல்லை, நிறைய புத்தகங்களை அவர் எழுதியிருக்காங்க. அங்க வந்து நாடி ஆஸ்ட்ராலஜின்னா நம்ம கை ரேகையில இருக்கிற ரேகைகளை வச்சு நாம ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்குறோம். இது வந்து வெஸ்டர்ன் பாமிஸ்ட்ரி மாதிரி இல்லை. அவர் வந்து ஹெட்லைனும் ஹார்ட் லைனும் சொல்லுவாங்க. நம்ம அப்படி சொல்றது கிடையாது. நாம என்னன்னா நாடி ஜோதிடம் படி கிரகங்கள் எப்படி இருக்கு நம்ம கையில, நம்ம கிட்ட ஜாதகம் இல்லை, நம்ம கைரேகை பார்த்து நம்ம ஃபியூச்சர் பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜோதிடத்துல ஒருவேளை உங்களுக்கு பர்த் டைம் சரியா இல்லைன்னா நாம நாடி ஜோதிடம் படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஜெமினி ஜோதிடம் படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரஷ்ன சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. இப்போ உங்க மனசுல ஒரு பர்டிகுலர் கொஸ்டின் இருக்கு, உங்ககிட்ட ஜாதகமும் இல்லை. ஸோ அப்போ நீங்க அந்த அந்த கொஸ்டின், அந்த கொயரி அது நடக்குமா இல்லை, இந்த மாதிரி இல்லை நீங்க பிரஷ்ன சாஸ்திரத்துல நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சர்வீஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன். ஸோ நீங்க என்னை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.